உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகள்.
Ashik Advertising. We build your brand. Your brand.
இன்றைய தினகரன் கொண்டு வந்திருக்கும் தலைப்புச் செய்திகளை பார்ப்போமானால், மத்திய கிழக்கு படுகுழியாக மாறுவதற்கு முன்னர் மோதல்களை நிறுத்தவும் பரிசுத்த பாப்பரசர் சர்வதேச சமூகத்திடம் வேண்டுகோள். மத்திய கிழக்கு நெருக்கடிகள், இலங்கை மிகுந்த கவலை. மத்திய கிழக்கு மோதல்கள் மோசமடைந்தால் இலங்கையரை அழைத்து வர ஏற்பாடுகள். தேசபந்து தென்னக்கோன் விசாரணைக்காக ஆஜர். செம்மணி புதைகுழியை எவரும் பார்வையிடலாம், ஐநாவுக்கும் தடையில்லை. தேவையின்றி எரிபொருட்களை எவரும் பதுக்கி வைக்க வேண்டாம், அரசாங்கத்தின் உத்தரவுப்படியே எரிபொருட்கள் வழங்கப்படும். ஜனாதிபதி பிரதமருடன் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் பேசுவார். இன்றைய காலை முரசு பத்திரிகை கொண்டு வந்திருக்கும் தலைப்புச் செய்திகள். கொழும்பு வந்தார் ஐநா ஆணையாளர், பிரதமருடன் முதல் சந்திப்பு. மட்டக்களப்பில் நேற்று தீபங்களை ஏற்றி அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு. ஜான்ஸ்டனுக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை ஜூலை 30 வரை ஒத்திவைப்பு. தென்னை உற்பத்தியாளர்களுக்கு மானிய விலையில் தேங்காய் உரம். ரணிலின் பிரதான நெறிமுறை அதிகாரி உள்ளிட்ட இருவரிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு தீர்மானம். யாழ்ப்பாணம் கல்கிசை இடையே ஜூலை 1ஆம் தேதி முதல் தினமும் குளிரூட்டப்பட்ட கடுகதிர் ரயில் சேவை. தேசிய பாதுகாப்பு பேரவையை உடன்கூட்டி நாட்டின் நெருக்கடி தொடர்பில் முடிவு எடுக்கவும் ஈரான் இஸ்ரேல் மோதல் விளைவு குறித்து சஜித் கோரிக்கை. இன்றைய ஈழநாடு பத்திரிகை கொண்டு வந்திருக்கும் தலைப்பு செய்திகளை பார்ப்போமானால், ஊழல் குற்ற அரசியல்வாதிகளின் முகவரியாக மாறுகிறது மகசின். பயங்கரவாத தடை சட்டம் அரசாங்கத்திற்கு அழுத்தம், மனித உரிமை ஆணைக்குழு கடிதம். மட்டக்களப்பில் நேற்று கோர விபத்து, 15 வயது சிறுமி உட்பட இருவர் பலி. தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு தயாராகும் அகில இலங்கை ஐக்கிய ஆசிரியர் சங்கம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் பாரம்பரிய அரசியலே செய்கிறது, சமிந்த விஜயசிறி எம்பி. எதேச்சதிகார வழியில் பயணிக்கின்றது அரசு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறைமை தொடர வேண்டும், விஜயதாச ராஜபக்ச கருத்து. நைஜீரியாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி இலங்கை அரசு திட்டம். அரிசியை இறக்குமதி செய்யும் நிலை வரும். மனித புதைகுழிகளை ஐநா கண்காணிக்க இலங்கை அரசு அனுமதியளிக்க வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையாளரை யாழ் வரவிடாமல் தடுக்க பெரும் சதி, அர்ஜுனா எம்பி குற்றச்சாட்டு. எமக்கு நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடர வேண்டும், யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர். சர்வதேச நீதி விசாரணையே தமிழ் மக்களுக்கு வேண்டும், செம்மணி ஸ்ரீதரன் எம்பி. இன்றைய பத்திரிகைகள் கொண்டு வந்திருக்கும் சர்வதேச செய்திகள். கட்டாரில் உள்ள அமெரிக்காவின் தளங்கள் மீது ஈரான் தாக்குதல். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு இந்தியா வரை இலவச விமான வசதி. ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல், 950 பேர் உயிரிழப்பு, 3450 பேர் காயம். இஸ்ரேல் நகரங்களில் ஒலிக்கும் சைரன். தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தும் ஈரான். போதைப்பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைதானார். ட்ரம்ப் ஒரு போர்க்குற்றவாளி, அமெரிக்காவில் ஆர்ப்பாட்டம், இஸ்ரேலுக்கு எதிராக கோஷம். அமெரிக்க தாக்குதலுக்கு பின் மிகப்பெரிய ஏவுகணைகளை வீசி இஸ்ரேலை உருக்குலைத்த ஈரான். மத்திய கிழக்கில் போர் பதற்றம் உச்சம், அமெரிக்க மக்களுக்கு உலகளாவிய எச்சரிக்கை. தேவாலயத்தில் குண்டுவெடிப்பு, சிரியாவில் 20 பேர் உயிரிழப்பு. காசாவில் தாக்குதல், 33 பேர் உயிரிழந்தனர்.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.